அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு, டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். அதாவது இந்த டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு வந்து ஒரு சில ஜாதகங்களுக்கு தான் அது இருக்குது. ஒரு சில கிரக காம்பினேஷன்ஸ், கிரகங்களுடைய தொடர்பு, ஒரு சில ராசிகள்ல சில கிரகங்கள் இருந்தால் அவர்கள் டாக்டர் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த மாதிரி. ஏன்னா ஏன் இந்த டாக்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, பெற்றோர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் இருக்கும். அதுல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய நோய் தாக்கம் ஜாஸ்தி. நோயின் பிடியில மனிதர்கள் எல்லாம் இருக்கிறோம் இல்லைங்களா? அதனால் நிறைய பெரியோர்கள், தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகள் டாக்டர் ஆகி அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்காங்க. அதில் ஒரு பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய அமைப்பு. ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். பொதுவாக வந்து எந்தெந்த ராசிகளில் சில கிரகங்கள் இருந்தால் அவர்கள் டாக்டர் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி மட்டும் முதல்ல பார்த்துடலாம். இதில் வந்து முதன்மையான ராசி பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி. ஏன் சிம்மத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சூரியன் என்பது மருத்துவ கிரகங்க, ராஜ கிரகம். எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரியன் தான். ஆக சூரியனுடைய தொடர்பு இல்லாமல் அவர் வந்து டாக்டர் ஆக முடியாது. அப்போ தொடர்புனா எப்படி வரணும்? அல்லது சிம்ம ராசியை வரலாம், அல்லது சிம்ம லக்னமாக வரலாம். இது ஒரு தொடர்பு தான், சரிங்களா? இது ஒன்று. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிங்கிறது ஒரு மருத்துவத்துக்கு உண்டான ஒரு இது. ஏன்னா சுக்கிரன் என்பது செற்றவர்களை, அதாவது இறந்து போன பிணத்தையும் கூட எழுப்பி உட்கார வைக்கக்கூடிய திறன் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா அந்த சுக்கிர பகவான்கிட்ட தான் இருக்கு. அதனால அந்த சுக்கிரனுடைய ராசியான துலாம் ராசி மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய உபயோகப்படுது, தேவைப்படுகிறது. ஆக அது வந்து ராசியோ லக்னமோ அந்த இடத்துல சனியோ அல்லது சுக்கிரனோ இருக்குமானால் அவர்கள் மருத்துவம் படிப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது மருத்துவம் படிப்பதற்கு நிறைய கிரக காம்பினேஷன் வேணும் சார். நான் சொல்றது ஒன்று ஒன்றா பெட்டு பெட்டா சொல்லிட்டு வரேன், சரிங்களா? ஸோ இந்தந்த ராசிகள்லாம் சில கிரகங்கள் வட்டமிடுமானால் அவர்கள் டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ரைட்டுங்களா? காம்பினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசி. கும்ப ராசி வந்து இந்த ஜெனியூன் ராசிங்க. கும்ப ராசிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜெனியூனான ராசி, லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி. அவர்கள் இந்த ஆசை அந்த இதெல்லாம் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவர்களுக்கு என்ன லட்சியமோ அதை நோக்கி பயணம் பண்ணுவாங்க. அது அந்த கும்பராசி. கும்பம் என்பது அதில் ஒரு நிறைய புதையல் இருக்குதுங்க. அது ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு ராசி. ஸோ அந்த ராசி நீங்க இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல குருவோ சுக்கிரனோ சனியோ சூரியனோ அமையுமானால் அவர்கள் டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அடுத்தது மேஷ ராசிங்க. மேஷ ராசியில பர்டிகுலரா நம்ம சனி நீச்சம்னு சொல்லுவோம். ஆனா மேஷத்துல அந்த அஸ்வினி என்ற நட்சத்திரம் ஒரு மருத்துவத்துக்கு உண்டான ஒரு நட்சத்திரம்ங்க. ஸோ அஸ்வினியில நிறைய டாக்டர், சர்ஜரி டாக்டர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மேஷ ராசியும் வந்து ஒரு மருத்துவத்துக்கு உண்டான ஒரு ராசின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு, சூரியன், சுக்கிரன், சனி இந்த நான்கு கிரகங்களும் நான் சொல்லக்கூடிய அந்த சிம்மம், துலாம், கும்பம், மேஷம் இதுல சம்பந்தப்படுமானால், இது ராசியாகவோ லக்னமாகவோ அமையுமானால், இதில் அந்த நான்கு கிரகங்களும் இருக்குமானால் நிச்சயமாக அவர் டாக்டர் படிப்பார், அவர் டாக்டர் ஆவார் அப்படிங்கிறத நீங்க உறுதிப்பட நம்பலாம், உறுதிப்பட சொல்லலாம். நூறு சதவீதம் சரியா இருக்கும். ஏன் சார் மற்ற ராசிகள்ல வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு சார், நிறைய இருக்கு. இப்ப கடக ராசி ஒரு மருத்துவ ராசி தான், அதையும் நீங்க எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி ஒரு மருத்துவ ராசி எடுத்துக்கலாம், தாராளமா எடுத்துக்கலாம். விருச்சிகம் என்பதும் ஒரு அட்கல் சயின்ஸுங்க. நிறைய ரகசியமான விஷயங்களை க கண்டுபிடிக்கிறதெல்லாம் இதுதான். இந்த மனோ தத்துவ டாக்டர் எல்லாம் அதிகமா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல இருக்காங்க, மனோ தத்துவ டாக்டர். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல காம்பினேஷன். நீங்க வெரிஃபை பண்ணி பாருங்க, நிச்சயமா இந்த காம்பினேஷன் வந்தா நீங்க டாக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.